hi all, புன்னகை மலரட்டும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? I hope எல்லாம் நல்லா இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க அண்ட் ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு வீக் டேஸ் vlog தான் பார்த்துட்ருக்கீங்க. முந்தின நாள் ராத்திரியே நான் வந்து இட்லிக்கு வந்து மாவாட்டி வச்சுருந்தேன். அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நல்லா ஃபுல்லாக பக்கெட்டில் அப்படியே இருந்தது. நான் வந்து பெரிய கடாய் வச்சு அது உள்ளே வந்து வச்சுட்டேன். எனக்கு வந்து என் கைக்கு வந்து சீக்கிரமாக புளிச்சிடும். Because இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு வந்து மாவு அரைச்சி நான் அப்படியே வச்சுட்டேன் அப்படின்னா அது வந்து புளிக்கவே புளிக்காது. அதனால் நல்லா உப்பு போட்டுட்டு கையில் நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா இட்லி நல்லா புசு புசுன்னு வரும். நம்மளுக்கு வந்து சீக்கிரம் புளிச்சும் வந்துடும். அதனால் ஆனால் இன்றைக்கி வந்து ஓவராக புளிச்சு போயிருந்தது. அது என்ன அப்படின்றது எனக்கும் தெரியல. கொஞ்சம் வந்து ரைஸ் போட்டிருந்தேன், ஒரு வேளை அதனால் புளிச்சிடுச்சா அப்படின்னு தெரியல. பட் நான் எப்போவுமே ரைஸ் போடுவேன். ஆர் அப்படி இல்லைன்னா இட்லி சாஃப்டாக வர்றதுக்காக அவல் போடலாம். அவல் அப்படி இல்லைன்னா வந்து இதுதான். இது ரெண்டும் போட்டாலே இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வரும். இட்லி வந்து ஊற்றி வச்சாச்சு. சைட் பை சைடு வந்து வாழைத்தண்டு பொரியல் வந்து செஞ்சுருக்கேன். ஒரு 10 டேஸ் ஒன்ஸ் வந்து வாழைத்தண்டு பொரியல் வந்து செய்வேன். அத்தைக்கும் பாப்பாவுக்கும் வந்து கொடுக்கணும். ஸோ அதனால் வாழைத்தண்டு பொரியல் லைட்டாக வந்து அந்த நாரோடு இருக்கிற அளவு கொடுக்கணும். ஜூஸாக கொடுத்தோம் அத்தை குடிப்பாங்க, பட் பாப்பா வந்து குடிக்க மாட்டா. அதனால் அவங்க ரெண்டு பேருக்காகவும் வாழைத்தண்டு பொரியல் அப்பப்போ வந்து சேர்த்துப்போம். அது ரொம்ப நல்லது இல்லைங்களா? வாழைத்தண்டு பொரியல், வாழைத்தண்டு ஜூஸ் வந்து கிட்னி ஸ்டோனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால் எப்போவுமே கொடுத்துட்ருப்போம். ஒரு 8 o'clock 8:30 அப்படின்ற போதே வந்து என்னுடைய கிச்சன் வேலை, சாரி கிச்சன் வேலைன்னு இல்லை, லன்ச்சு அண்டு டிஃபன் வேலை முடிஞ்சிடுச்சு. பட் கிச்சன் வேலை இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு இருக்கும் அப்படின்ற அளவுக்கு. இன்றைக்கி வந்து காவேரி தண்ணி வரும் அப்படின்றதால குடம்லாம் க்ளீன் பண்ணி தண்ணி பிடிக்கிறதுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சைட் பை சைடு வந்து வாழைத்தண்டு பொரியலும் நல்லா ரெடி ஆகிடுச்சு.
ஒரு 3 ட்ரிப் அளவுக்கு நான் 3-4 ட்ரிப் வந்து இட்லி வந்து ஊற்றி வச்சிட்டேன். ஒரு ஈடு இட்லியில் ஒரு ஈடு வந்து ஊற்றி வச்சா அதில் வந்து 10 இட்லி வரும். கடைக்கு கொடுத்து அனுப்பணும், பாப்பாவுக்கு வீட்டிலேயே எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 3 இல்லைன்னா 4 ஈடு இட்லி வந்து ஊற்றி வச்சுருப்பேன். 3 ஈடு இட்லி வந்து காலி ஆகிடும். ஒரு ஈடு வந்து இருக்கும். சப்போஸ் பாப்பா வந்ததுக்கப்புறம் ஆஃப்டர்நூன்னு 3 o'clock மேலே ஏதாச்சும் கேட்டா அப்படின்னா அதை ஃப்ரை பண்ணிவிட்டு சில்லி இட்லி மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி செஞ்சு வச்சுருந்தேன். தண்ணி பிடிக்கிறதுக்கு தான் ரெடி ஆகிட்ருக்கேன். கீழே போயிட்டு தண்ணி பிடிச்சிட்டு இருக்கும்போதே எப்போவுமே அச்சுக்கு வந்து நெய் வாங்குவோம். அது வந்து நாங்கள் எருமை மாட்டு நெய் தான் வாங்குறது. அது வந்து அங்கிள் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க, ஊர்லேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அது வந்து பார்க்கும்போதே நல்லாவே தெரியுது, அதோடைய அந்த வெண்ணெயோட கலரும் அதோட டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கு. பசுமாட்டு நெய் இல்லைன்னா எருமாட்டு நெய், இது ரெண்டுமே வந்து பசங்களுக்கு நல்லது தான். அச்சுக்கு நெய் போடாமல் நான் எந்த சாப்பாடுமே ஊட்ட மாட்டேன். சம்பில் வந்து தண்ணி வந்து ஃபுல்லாகி தண்ணி வந்துட்டு இருந்தது, காவேரி தண்ணி வருது இல்லைங்களா. ஸோ அதனால் சம்பை வந்து ஃபுல் பண்ணிவிட்டு டேங்கெல்லாம் ஃபுல் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வீட்டுக்கு தண்ணி தேவையானதை பிடிச்சிட்டு வந்தாச்சு. குடிக்கிறதுக்கு நம்ம காய் கழுவுறதுக்கு இந்த மாதிரி இதுக்கு மட்டும் நான் தண்ணி வந்து ஒரு 3 குடம் பிடிச்சிட்டு வருவேன். 2 நாளைக்கு வந்து 3 குடம் போதும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து தண்ணி வரும் அப்படின்றதுனால இதுவே எனக்கு போதும் அப்படின்னு ஒரு 3 குடம் தான் பிடிச்சிட்டு வருவேன். சப்போஸ் ஒரு நாள் வரல அப்படின்னாலும் அந்த இன்னொரு குடம் வந்து எக்ஸ்ட்ராவே இருக்கும். 2 குடம் தான் காலியாகும், அவ்வளோ சீக்கிரம் காலியாகாது. ஏன்னா யாருமே வீட்டில் இருக்க போகிறது கிடையாது, நான் மட்டும்தான் இருப்பேன். ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் இதுவாக தான் கரிச்சாகும், சாரி செலவாகும். கரிச்சாகும் அப்படின்றது வந்து கன்னடா பாஷை அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து அப்படி பேசி பேசி நடுவில் நடுவில் ஒரு சில கன்னடா வார்த்தைங்க எனக்கு மிக்ஸ் மேட்ச் ஆகி வந்துடும். செகண்ட் ரவுண்டு பாத்திரம் எல்லாம் கழுவி முடிச்சாச்சு. வீக்லி ஒன்ஸ் ஆர் வந்து 2 வீக்ஸ் ஒன்ஸ் இந்த பர்னரெல்லாம் எடுத்துகிட்டு சோடா உப்பு and vinegar, lemon, soap gel, நல்ல ஹாட் வாட்டர் இதெல்லாம் போட்டு ஒரு 1/2 an hour ஊற வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த ஸ்டவ் வந்து இதுவாகும் இல்லைங்களா, ரொம்ப லோவாக எரியுது, சரியாக ஃபயர் ஆக மாட்டேங்குது அப்படின்றதுக்கெலாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் சைட் பை சைடு வந்து 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து இந்த எல்லாமே வந்து தொடச்சி வச்சிருவேன். மிக்சி கெட்டெல்லாம் வந்து டெய்லி தொடச்சிருவேன். அந்த சைடில் இருக்கிற டைல்ஸு அந்த பாக்ஸஸ் எல்லாமே வந்து 1-2 வீக்ஸ் 2 டேஸ்க்கு ஒன் டைமு அந்த மாதிரி வந்து எப்போ நான் கொஞ்சம் வேலை கம்மி பண்ணிக்கிறேன் அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுருவேன். இது வந்து நம்மளுக்கு வந்து டீப் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப யூஸ் ஆகும். Because deep clean பண்ணுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோன்னா மந்த்லி ஒன்ஸ் மந்த்லி ஒன்ஸ் ஃபுல்லாக ஹெவி வேலை இருக்கும். ஸோ இப்படி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு 3 months once deep clean பண்ணாலே போதும், கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் அந்த டைல்ஸு மேலே இருக்கிற அந்த சேவரெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ அப்படி அப்படியே தொடச்சி தொடச்சி வச்சுருவேன்.
அச்சுவோட நோக்கியா ஃபோனை எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் வச்சிட்ருக்கேன். Because அவன் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தான். அதனால் அது அங்கேயே இருக்குது. அண்ட் ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஒரு 1 ஹவர் போல் இது வந்து நல்லா ஊறி இருந்தது. அதுக்கப்புறமா இந்த 3 ப்ரஷஸ் வந்து ஆன்லைனில் இருக்கும் இல்லைங்களா, அந்த காப்பர் அந்த மாதிரி ப்ரஷ்ஷு, அதில் வந்து நல்லா போட்டு தேய்ச்சி எடுத்தாச்சு. அப்போ வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். இது வந்து நீங்கள் அப்பப்போ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த பிளாக் வந்து படியாது. நான் கொஞ்சம் நாளாக பண்ணாமல் விட்டுட்டேன். எல்லாருக்குமே ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அந்த அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன லேசினஸ் வந்து பெரிய இதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்பப்போ ஆனால் அப்பப்போ வேலையை முடிச்சிடலாம். எல்லாருக்குமே லேசினஸ், எல்லாருமே எல்லா வேலையும் கரெக்டாக செஞ்சுருவாங்க அப்படின்றது இல்லை. நம்மளுக்கும் ஒரு சில டைம் வந்து ரெஸ்ட் தேவை, ஒரு லேசினஸ் இருக்கும் கண்டிப்பாக. இது அப்புறமா பார்த்துக்கலாம் அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு இட்லி வந்து செஞ்சுருந்தேன் இல்லைங்களா, நைட்டுக்கு கண்டிப்பாக அந்த மாவில் தோசை தான் ஊற்றுவேன். ஸோ அதனால் என்னோடய ஃபேவரட்டான பூண்டு சட்னி, பூண்டு கார சட்னி தான் செய்கிறேன். இதுக்கு வந்து நான் வந்து பேட்கே மென்ஷன் காய் காஷ்மீரி சில்லி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது காரம் வந்து கொடுக்காது, கலர் வந்து நல்லா கொடுக்கும். அதனால் நான் வந்து ஒரு 10லேருந்து 15 அளவுக்கு மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். அண்ட் கருப்பு உளுந்து வந்து ஒரு கையளவு போட்டேன். ஏன் கருப்பு உளுந்து அப்படின்னா, கருப்பு உளுந்து வந்து அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ அதனால் இப்படி நம்ம எதனாச்சும் ஒரு விஷயத்தில் செஞ்சு கொடுக்கும்போது அவங்க வந்து அதை அப்படியே சாப்பிட்ருவாங்க. ஸோ அதனால் அப்படியே செஞ்சுருந்தேன். பூண்டு வந்து ஒரு 250 கிராம் அளவுக்கு உரித்து வச்சுருந்தேன். இதில் மெயினான விஷயமே பூண்டு உரிச்சது தான். இந்த பூண்டு மட்டும் நம்ம உரித்து வச்சிட்டோன்னா ஒரு 10 மினிட்ஸில் அந்த சட்னி வந்து செஞ்சிடலாம். ஆனால் பூண்டு உரிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். பட் பூண்டு கை எரியாமல் க்ளீனாக உரிக்கணும் அப்படின்னா பூண்டு எல்லாத்தையுமே ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து அதில் போட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் ஒரு 20 ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நீங்கள் உரிக்கும் போது ஈஸியாக உறிஞ்சு வந்துடும். கையில் ஒட்டும், பட் ஆனால் வந்து நல்லா உறிஞ்சு வந்துடும். உங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கை எரிச்சலே இருக்காது. நம்ம உரிக்கும் போது, பூண்டு உரிக்கும் போது கை கட்டவரல் நகம் இல்லை அப்படின்னா உரிக்கவே முடியாது, கையெல்லாம் எரியும், அது இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி பூண்டு உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இப்படி தான் உரித்து வச்சுருவேன். ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா அரை கிலோவையும் வச்சுருவேன். இப்போ வந்து பூண்டு சட்னிக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு நல்லா வறுத்தாச்சு. வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு 2 வெங்காயம் அளவுக்கு நார்மலாக சாப் பண்ணி தான் போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய காஞ்ச மிளகாவை எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பல்ஸ் கொடுத்துடலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வெங்காயம்லாம் க்ளீனாக அரைப்படும். ஸோ அதனால் இதை வந்து ஒரு பல்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு சட்னியை க்ளீனாக அரைச்சிட்டு நல்லா மையாக அரைச்சிடுங்க. அப்போ தான் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சிட்டு வந்து எப்பவும் போல் கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு பெருங்காயம் போட்டு தாளிச்சிடலாம். முக்கியமாக இதில் என்ன விஷயம்னா, பூண்டு கார சட்னி அப்படின்றதுனால நம்ம நல்லெண்ணெய் ஊற்றினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த வயிறு வந்து கடுப்பு எடுக்காது. கடுப்பு மீன்ஸ் ஹீட் ஆகாது, வயிறு எரிச்சல் இருக்காது.
இல்லைன்னா அது ரொம்ப பின்னாடி பிரச்சனையாயிடும். ஸோ அந்த பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி செய்யுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். பெருங்காயம் கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க, நல்லது தான். பூண்டும் வந்து நம்மளுக்கு கேஸ் இதுவாகும். ஸோ அதனால் பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அண்டு சட்னி வந்து தாளிச்சாச்சு. எங்களோட ஃபேவரட் சட்னி. லக்ஷிதாவுக்கு இது ரொம்ப ஃபேவரட். அவளுக்கு வந்து சட்னியே பிடிக்காது பாப்பாவுக்கு. ஆனால் வந்து பூண்டு சட்னி, கார சட்னி இதெல்லாம் பிடிக்கும். அவளுக்கு தேங்காய் போட்ட சட்னி பிடிக்காது. தேங்காய் வந்து அவளுக்கு மசாலா குழம்பு, குருமா குழம்பு வச்சா மட்டும்தான் பிடிக்கும். ஸோ இது வந்து ஒரு ஒன் டேயில் காலி ஆகிடும், எங்களுக்கு பத்தாது அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. நம்ம எவ்வளோ பூண்டு உரிக்கிறது தாங்க டைம். பூண்டு உரிச்சிட்டா இந்த சட்னி வந்து பத்தவே பத்தாது. அண்ட் நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து நான் தோசை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இட்லியோட எங்கள் எல்லாருக்குமே வந்து தோசை ரொம்ப பிடிக்கும். நல்லா மொறு மொறுன்னு தோசை செஞ்சு, கிறிஸ்பியாக தோசை செஞ்சு கார சட்னி வச்சு சாப்பிடும்போது அப்படியே லைக் டு ஹெவன் மாதிரி இருக்கும். அப்படியே எங்களோட ஃபேவரட். எங்கள் அம்மா வந்து செஞ்சு கொடுப்பாங்க, எங்கள் சித்தியே செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் சித்தி செய்கிற இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், பூண்டு சட்னி. ஊருக்கு போகும்போதெல்லாம் எப்போ ஊருக்கு போனாலும் எங்கள் அம்மா, அக்கா அவங்களுடைய ஃபேவரட் டிஷ்ஷஸ்லாம் வந்து நான் செய்ய சொல்லி அங்கே சாப்பிட்டு வருவேன். அது என்னவே நம்ம செஞ்சாலும் அது அவங்கவங்க கைப்பக்குவத்தில் அவங்க செஞ்சு கொடுக்கும்போது அது வந்து ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஏதோ ஒரு ஞாபகத்துக்கு நான் செய்கிறேன். இது என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சது. பட் அவங்க எப்படி செய்வாங்க அப்படின்றது இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. எனக்கு அவங்க செய்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். பூண்டு சட்னின்னா என்னோடய ஃபேவரெட்டு அப்படின்னு. ஸோ அம்மா, சித்தி, அக்கா இவங்கெல்லாம் செய்கிறது எல்லாமே வந்து ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் இல்லைங்களா? ஓகே, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. Thanks for வாட்சிங், keep supporting me. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. புன்னகை மலரட்டும். Bye, see you next video.